அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணம் அதிகமாம் அருணை கோபுரத்துள் மேவும் கணபதியை கை தொழுதக்கால். ஓம் விக்னேஸ்வராய போற்றி. ஓம் நவகிரக நாயகர்களே போற்றி. சிம்மராசி நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் விருந்தாளின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் உங்கள் வீட்டுக்கு வரப்போகிறாங்க. அவங்களால பிரச்சனைகள் உண்டாக போகுது. உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்த திருப்பங்கள் நடக்க போகுது. அந்த ரெண்டு பேர் யார், அந்த ரெண்டு விருந்தாளி யார், அவங்களால என்னென்னலாம் பிரச்சனைகள் வரப்போகுது, அந்த பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் எப்படி வெளி வெளிவரலாம், அதற்கான தீர்வுகளை நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக எங்களோட சேனலை பார்க்குறீங்கன்னா இந்த மாதிரி ஜோதிடம் சார்ந்த தகவல்களை நீங்கள் தொடர்ந்து கேட்குறதுக்கு எங்களோட காமதேனு ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மகம் ஒன்று முதல் நான்கு பாதங்கள், பூரம் ஒன்று முதல் நான்கு பாதங்கள், உத்திரம் ஒன்றாம் பாதம் அடங்கிய நட்சத்திரங்களில் பிறந்த சிம்மராசிக்காரர்களுக்கு வணக்கம். சிம்ம ராசி சிவனோட முழு அம்சத்தை பெற்ற ராசி சிம்ம ராசி தாங்க. பன்னிரெண்டு ராசிகள்லேயே சிவனோட முழு அம்சத்தையும் பெற்ற ராசி சிம்ம ராசி தாங்க. சரி, சிம்ம ராசியில் பிறந்த நீங்கள் சிவனுடைய முழு அருளுமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதனால மனதில் மூணு தடவை ஓம் நமச்சிவாயா அப்படின்னு நினச்சிக்கிட்டு கமெண்ட்ல ஒரு தடவை ஓம் நமச்சிவாயா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. அந்த சிவனோட முழு அருள் உங்களுக்கு கிடைத்து உங்கள் வாழ்க்கையில் வரப்போகிற பிரச்சனைகள்ல இருந்து நீங்கள் பரிபூர்ணமாக வெளியில் வந்துடலாம். சரி, சிம்மராசிக்காரவங்க இயல்பாகவே தைரியமும் தன்னம்பிக்கையும் கொண்ட ஒரு நபராகத்தாங்க நீங்கள் இருப்பீங்க. எந்த ஒரு பிரச்சனை வந்தாலுமே அதை தைரியமாக அணுகி அதில் எப்படியாவது வந்து சாதிக்கக்கூடிய தன்னம்பிக்கை கொண்ட ஒரு நபராகத்தாங்க இருப்பீங்க. தன்னம்பிக்கைன்ற ஒரு விஷயம் உங்ககிட்ட ரொம்பவுமே அதிகமாக இருக்கும். உங்களுக்கு யாரும் உதவி செஞ்சாலும் செய்யலைனாலுமே நீங்களே தனியாக உங்களோட கையை வச்சு நீங்களே முன்னேறக்கூடிய மனதளவுலையுமே அவ்வளவு தைரியமான ஒரு ஆள் தாங்க நீங்கள். உங்களை யாராலையுமே அசைக்கவே முடியாமல் தாங்க இருக்கும். உங்ககிட்ட யார் வந்து போட்டியிட்டாலுமே அவங்க வந்து உங்ககிட்ட தோற்று போகக்கூடிய ஒரு நபராகத்தான் இருப்பாங்க. வாழ்க்கையில் போராட்டம் ஒரு தடவை வரலாம், ரெண்டு தடவை வரலாம். ஆனால் வாழ்க்கை முழுவதுமே போராட்டமாக இருந்தாலுமே கொஞ்சம் கூட சோர்ந்து போகாமல் அந்த போராட்டத்திலையுமே நம்ம வெற்றி அடையணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு கடுமையான உழைப்பாளி தாங்க நீங்கள். இப்படிப்பட்ட சிம்மராசிக்காரர்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக வந்து வெற்றி அடைவாங்கன்னு நம்ம நிச்சயமாகவே சொல்லலாங்க. சரி, இந்த ரெண்டு விருந்தாளிகள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரக நிலைகளை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் ராசிக்கு நான்கு மற்றும் ஒன்பதாம் அதிபதிங்க, பாக்கியாதிபதி, சுகஸ்தானத்துக்கு அதிபதி மற்றும் பாக்கியாதிபதியான செவ்வாய் பகவான் உங்கள் ராசியில் கேதுவோடு இணைந்திருந்தாருங்க இவ்வளோ காலகட்டமாக. இதனால உங்களுக்கு பலவித பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கலாங்க.
டென்ஷன் ஆகுறது, கோவப்படுறது, முன் யோசனை இல்லாமல் செயல்படுறது, அவசரப்பட்டு ஒரு விஷயத்தை செய்கிறது, இப்படின்னு எதிர்மறையான பலன்களை செவ்வாய் பகவான் உங்கள் ராசியில் சஞ்சரிக்கும் போது உங்களுக்கு தந்திருப்பாரு. இந்த மாதிரியான பலன்கள் எல்லாமே இப்போ குறைய போகுதுங்க. ஏன்னா செவ்வாய் பகவான் உங்கள் ராசியில் இருந்து உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல பெயர்ச்சி ஆயிட்டாருங்க. இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று செவ்வாய் பகவான் உங்கள் ராசியில் இருந்து உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடமான தனஸ்தானத்துக்கு பெயர்ச்சி ஆயிட்டாரு. சரி, இப்படி வீட்டுக்கு ரெண்டு விருந்தாளிங்க அப்படின்னு நான் சொல்கிறது சனி பகவான் மற்றும் செவ்வாய் பகவான் தாங்க. சனி பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துலேருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. மேலும் செவ்வாய் பகவானும் ரெண்டாம் இடத்துல இருக்காங்க. இப்படி ரெண்டாம் இடத்துல இரு பாவ கிரகங்களோட தொடர்பு இருக்குது. சனி செவ்வாய் கிரகங்களோட தொடர்பு இருக்கிறதுங்கிறது நல்ல விஷயமா பார்க்கப்படலைங்க. ஏன்னா ஒரு கட்டத்தில் ரெண்டு பாவ கிரகம், ரெண்டுக்கு மேற்பட், அதாவது ஒரு பாவ கிரகம் இருந்தாலே நம்மளால் தாங்க முடியாத கஷ்டங்கள் நம்மளுக்கு வருங்க. இதில் ரெண்டு பாவ கிரக கிரகங்களோட தொடர்பு இருக்கிறதுங்கிறது நம்மளை வந்து அப்படியே பிரச்சனையில் வந்து அமுக்கி வச்சு நம்மளை எந்த ஒரு முயற்சியுமே எடுக்க விடாமல் நம்மளை முடக்கி போடுகின்ற பலன்களை நம்மளுக்கு ஏற்படுத்துங்க. சரி, இப்படி செவ்வாய் பகவானும் சனி பகவானும் உங்களோட ராசிக்கு ரெண்டாம் இடத்தை தொடர்பு கொள்கிறாங்க. ஏன்னா ராசி கட்டத்தில் ஒவ்வொரு இடத்தையுமே ஒவ்வொரு வீடுகள் அப்படின்னு தான் குறிப்பிடுவாங்க. அப்படி ஒவ்வொரு கிரகம் ஒவ்வொரு இட கட்டத்திலேருந்து இன்னொரு கட்டம் போகிறது, இன்னொரு வீட்டில் இருந்து இன்னொரு வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகுறது. அதைத்தான் நான் வந்து வீட்டில் ரெண்டு விருந்தாளிங்க வரப்போகிறாங்க. ரெண்டு விருந்தாளிங்கன்றது சனி பகவான் மற்றும் செவ்வாய் பகவான். இதைத்தான் நான் வந்து தம்ப்நெயிலையுமே போட்டிருக்கேன், உங்கள் வீடியோலேயே ஆரம்பத்தில் இதை தான் நான் சொன்னேன். சரி, இப்படி ரெண்டு கிரகம் ஒரு இடத்த தாக்குறதுனால ரெண்டாம் இடத்தை தாக்குறது அப்படிங்கிறது நல்ல விஷயமா பார்க்கப்படலைங்க. ரெண் ரெண்டாம் இடம்தாங்க வருமானம். நமக்கு ஒரு வருமானம் கிடைக்கிது, காசு பணம் கிடைக்கிது அப்படின்னா நம்ம ராசிக்கு ரெண்டாம் இடத்தை தான் பார்க்கணும். இந்த ரெண்டாம் இடம் இப்படி பாவர்களோட தொடர்பில் இருக்கிறதுனால பலவித பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. முதல் என்னென்ன பிரச்சனைகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, வருமானம் கொஞ்சம் குறையுங்க இந்த காலகட்டம். ஏன்னா இந்த ஒன்றரை மாத காலம் இருக்குதுங்க. செவ்வாய் பகவான் கிட்டத்தட்ட ஆகஸ்ட்டு ஃபுல்லாக ஆகஸ்ட் முழுவதுமே இருக்கார், செப்டம்பர் பதினைந்து வரையும் இருக்காருங்க. இப்படி ஒன்றரை மாதம் இருக்கிறதுங்கிறது வருமானத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வருங்க. ஒன்று வருமானம் குறை குறையாகும், இல்லைன்னா தொழில் பண்ணுறவங்களுக்கு அந்த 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 அளவுக்கு வந்து உங்களுக்கு லாபம் இருக்காது. உத்தியோக ரீதியாகவுமே காசு பணங்கிறது சேர்த்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து கம்மியாயிருங்க, குறைஞ்சிடும். ஏன்னா காசு பணம் விரயமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. காசு பணம் உங்கள் கையில் தங்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லைங்க. இந்த மாதிரியான காசு பணம் விரயமாகிறது, சொத்து சே சொத்து பொருள் இதெல்லாம் சேர்த்து வைக்க முடியாத ஒரு சூழ்நிலைகள், இந்த மாதிரியான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. இருந்தாலும் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடம்ங்கிறது நல்லா இருக்குதுங்க. ஏற்கனவே அதை பற்றின ஒரு முழு வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கோங்க. அதாவது பணப்பெட்டியோட ஒரு நபர் நிற்கிறாங்க அப்படின்ற ஒரு தலைப்பில் சிம்ம ராசிக்கு நாங்கள் போன வாரம் வீடியோ போட்டோம். அதில் போய் நீங்கள் அதை அதை பற்றின த தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா பதினோராம் இடங்கிறது நம்மளோட லாபஸ்தானங்க. ஒரு வருமானம் வருது, அது நம்மளுக்கு வந்து லாபமாக கிடைக்கணும், அது நம்மளுக்கு வந்து காசு பணம் சேர்த்து வைக்கக்கூடிய அமைப்புகளில் இருக்கணும் அப்படின்னாலே அது ப பதினோராம் இடம் தாங்க. அந்த பதினோராம் இடங்கிறது உங்கள் ராசிக்கு குருவும் சுக்கிரனும் இணைந்து நல்ல நிலைமையில் இருக்குதுங்க. அதனால் என்னதான் உங்களுக்கு வந்து காசு பணம் வர்றதுக்கு தடைகள் இருந்தாலுமே ஒரு விதத்தில் உங்களுக்கு லாபம்ங்கிறது இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். அந்த அளவு இந்த செவ்வாய் பெயர்ச்சிங்கிறது உங்களை பாதிக்காதுன்னே சொல்லலாங்க. செவ்வாய் பகவான் உங்களுக்கு வந்து ராஜ யோகாதிபதிங்க. என்ன இருந்தாலும் அவர் பாவராக இருந்தாலுமே அந்த வித அந்த அளவுக்கு உங்களுக்கு கெடுதல்களை அவர் வந்து செய்ய மாட்டாருங்க. இருந்தாலும் சில பிரச்சனைகள் இருக்கும், குடும்பத்தில் பிரச்சனைகள் இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்கள் கூட ஒத்து போகாமல் வாக்குவாதங்கள், சண்டைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. ம கணவன் மனைவி இடையே சண்டைகள், பிர பிரிவுகள் பிரி பிரிவுகள்னு வராது, அது அதை பற்றின அதை சார்ந்த எண்ணங்கள் வர்றதுக்குமே வாய்ப்புகள் இருக்குதுங்க. இந்த மாதிரி குடும்பம் சார்ந்த பிரச்சனைகள் வர்றதுக்குமே வாய்ப்புகள் இருக்குது.
சனி பகவானும் செவ்வாயை பார்க்குறதுனால குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
மேலும் பேச்சுவார்த்தையில் நீங்கள் கவனமாக இருக்கணுங்க.
அது மாதிரி தகப்பன் சார்ந்த விஷயங்களுமே ஏதாவது பிரச்சனைகள் வருங்க.
ஏன்னா உங்களோட பேச்சுக்களால் சில சமயம் பிரச்சனைகள் வர்றதுக்குமே வாய்ப்புகள் இருக்குதுங்க.
ஒன்று உங்கள் அப்பாவுக்கு உடல்நல குறைவு வரலாம், இல்லை உங்கள் அப்பாவுக்கு ஏதாவது பண பற்றாக்குறை, கடன் பிரச்சனைகள் வர்றதுக்குமே அப்பா தொழில் செய்கிறாங்கன்னா அந்த தொழிலில் ஒரு தேக்கம் வரும், லாபம் வந்து திடீர்னு குறையும்.
அது மாதிரி அவசரப்பட்டு நீங்கள் ஏதாவது பேசி அது மூலயமா பிரச்சனைகள் வர்றதுக்குமே வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதனால பேச்சுவார்த்தைகளில் நீங்கள் கவனமாகவும் பொறுமையாகவும் கையாளுறது ரொம்பவுமே முக்கியமாக பார்க்கப்படுதுங்க இந்த காலகட்டத்தில்.
இந்த மாதிரியான அப்பாவுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்குமே வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் சில பேர்த்துக்கு சகோதரர்களால் பிரச்சனைகள் வர்றதுக்குமே வாய்ப்புகள் இருக்குதுங்க.
மேலும் நான்கு மற்றும் ஒன்பதாம் அதிபதி இப்போ ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால அப்பா அம்மாவை விட்டு பிரிஞ்சு இருக்கிற நபர்கள் அப்பா அம்மா கூட சேர்ந்து வாழக்கூடிய சூழல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க.
மேலும் குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை வந்து குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய சூழல் கூட சில பேர்த்துக்கு ஏற்படுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது.
இல்லைன்னா அப்பா அம்மா உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகளுமே இருக்குதுங்க. மேலும் அம்மா அப்பாவை விட்டு பிரிந்து இருந்தாலுமே அவங்க கூட சேர்ந்து வாழக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுறதுக்குமே வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் சில பேர்த்துக்கு தொழில் ரீதியாகவோ இல்லை உத்தியோக ரீதியாகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய வாய்ப்புகளுமே ஏற்படுங்க. வண்டி வாகனத்தில் போகும்போது ரொம்பவுமே கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா சிறு சிறு விபத்துக்கள் நடக்கிறதுக்குமே வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வண்டி வாகனத்தில் போகும்போதும் மற்றும் தூர தேச பயணங்கள் நீங்கள் பயணங்கள் போகும்போதுமே கவனமாக இருக்கணுங்க. அது மாதிரி உத்தியோக ரீதியாகவோ இல்லை தொழில் ரீதியாகவோ தேவையில்லாத அலைச்சல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதனால தேவையில்லாத அலைச்சல்களை நீங்கள் குறைத்து கொள்வது ரொம்பவுமே முக்கியமாக பார்க்கப்படுது. மேலும் பண விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணுங்க. பணம் கொடுக்கல் வாங்கல்லையுமே நீங்கள் கவனமாக இருக்கணும். மேலும் சகோதரர் மற்றும் குழந்தைகள் வழியில் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதனால உங்களோட உடன் பிறந்த சகோதரர்கள் கிட்டையுமே உங்களோட குழந்தைகள் கிட்டையுமே நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க.
கால பைரவர் மற்றும் கருப்பணசாமியை வழிபடுறது மூலமாக.
அது மாதிரி குழந்தைகளை நீங்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் கவனமாக பார்த்துக்கொள்ளணுங்க. ஏன்னா அவங்களுக்குமே ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்க, இந்த ரெண்டு பாவ கிரகத்தோட தாக்குதல்னால இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். சரி, இந்த பிரச்சனைகள்ல இருந்து எப்படி நம்ம விடுபடலாம், இதற்கான தீர்வுகள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். எப்பையெல்லாம் சனி செவ்வாய் தொடர்புகள் வருதோ அப்பையெல்லாம் நாம் வழிபட வேண்டிய இரு காவல் தெய்வங்கள் கால பைரவர் மற்றும் கருப்பணசாமி. இந்த இரு காவல் தெய்வங்களையுமே நம்ம வணங்கி வர இந்த பிரச்சனைகள்ல இருந்து தீர்வு கிடைக்கும். சரி, இந்த காவல் தெய்வங்களில் என்னென்னைக்கு எப்போ எப்போ என்ன பிரசாதம் வைத்து வழிபடலாம் அப்படின்றதையுமே நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
கால பைரவர் காலத்துக்கே உள்ள கடவுளுங்க. நம்ம தலை விதியையே மாற்றி அமைக்கும் சக்தி உள்ளவர் தாங்க இந்த கால பைரவர். இந்த கால பைரவரை நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை தோறும் இல்லைன்னா தேய்பிறை அஷ்டமி அன்று நீங்கள் வழிபடலாங்க. சிவன் கோயிலுக்கு போய் கால பைரவர் முன்னாடி நான்கு தீபம் கொண்ட விளக்கு வைத்து மிளகு சேர்த்த உளுந்தவடை வைக்கலாம். இல்லைன்னா தயிர் சாதம் வைத்து கால பைரவரை நீங்கள் மனமாற வழிபட்டு உங்களோட பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் வெளிவரலாம். பிறகு கருப்பணசாமியை எப்போ வழிபடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனிக்கிழமை தோறும் நீங்கள் இரவு வேளையில் கருப்பணசாமிக்கு மாலையோ இல்லை பூவோ வாங்கி கொடுத்து நீங்கள் கருப்பணசாமி மந்திரத்தை சொல்லி நீங்கள் க கருப்பணசாமியை வழிபாடு செஞ்சு உங்கள் பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் வெளிவரலாம்ங்க. ஆவணி மாதம் முக்கியமான ஒரு கிரக பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு நடக்க போகுதுங்க. உங்கள் ராசிநாதன் இப்போ உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காருங்க. விரை விரயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்காருங்க. காசு பணம் நிறைய செலவாகக்கூடிய அமைப்பில் உங்கள் ராசிநாதன் இருக்காங்க. அதனால ஆவணி மாதத்துல இருந்து ராசிநாதன் உங்கள் ராசிக்கு பெயர்ச்சி ஆயிடுவார். ஆகும்போது அங்கே ஒரு கேது கிரகம் இருக்கிறதுனால கேதுவோடு சேர்ந்து கிரகணம் ஆயிடுவாருங்க. இதற்கான நம்ம பலன்களை நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்கலாங்க. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஜோதிடம் சார்ந்த தகவல்களை நீங்கள் தொடர்ந்து கேட்குறதுக்கு எங்களோட காமதேனு ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.